டிவியா பார்க்கணும். இந்த டிவி ஓடாத.
தாத்தா ஓடாதா? அப்ப இன்னைக்கு நம்ம கோஸ்ட் மூவி பார்க்க முடியாது.
மேல மொட்டை மாடியில ஒரு பழைய டிவி இருக்கு, அது ஓடும். வேணா அதுல பாருங்க.
ஐ அப்ப ஜாலி, நாங்க மேல போய் பார்க்கோம்.
ரொம்ப தூசியா இருக்கும், தட்டிக்கோங்க.
சரி தாத்தா. டிவி பார்க்க அழகா இருக்குல்ல, பழைய காலத்து டிவி. ஆமா, வாங்க நம்ம கோஸ்ட் மூவி பார்ப்போம்.
மாம் பாய்.
ஐயோ, அவ திரும்பவும் திறக்க போறா. இப்போ கோஸ்ட் வந்தாலும் வரும்.
இவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த பிள்ளைகள் வீட்டுக்கு போண்டாமா? ஒரே டிவி பார்த்துட்டு இருந்தா.
தாத்தா,
என்னாச்சு? எதுக்கு என்ன பத்தி இப்படி பயப்படுறிய?
நீங்க உடனே வந்ததும் பயந்துட்டோம்.
அம்மா டிவி பார்த்தாச்சா? இவ்வளவு நேரம் என்ன பார்த்துட்டு இருந்தீங்க?
Ghost movie. லே அரக்கரண்டி.
ஓ, கோஸ்ட் மூவி பாக்குறதுக்கு தான் அங்க வந்தீங்களோ? வீட்டுல நீங்க பயந்தா என்ன தானே திட்ட போறாங்க.
தாத்தா, நாங்க பயப்படவே மாட்டோம். எங்களுக்கு அந்த பேய் படம் பார்த்து பயமே இல்ல.
அப்போ சரி, பயப்படக்கூடாதுன்னு. மணி ஆறாயிட்டு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிரும், அதுக்குள்ள வீட்டுக்கு போங்க.
சரி தாத்தா. நினைச்ச மாதிரி ஒரு படத்தை பார்த்தாச்சு. இனிமே கவிதாவை பார்க்க சொல்லணும். ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆறு மணிக்கு என்னம்மா வேல் அடிக்கி. ஓ, இது ஏன் நிழலா? ஏன் நிலத்தை பார்த்து பயந்துட்டேன். ம், இனிமே வீட்டுக்கு போவோம், அம்மா தேடுவாங்க. உற்சா வருதுன்னா நீ போனா எதுக்கு துணைக்கு வரணும்? சாச்சி, எனக்கு பயமா இருக்கலாம். இதுக்குதான் உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னேன். நீ ஃபர்ஸ்ட் என்கிட்ட என்ன சொன்னா? கோஸ்ட் மூவி பார்த்தாலும் நான் பயப்பட மாட்டேன்னு தானே சொல்லிட்டு போனா. சாச்சி, நான் வர மாட்டேன். இது நல்லா வித்தியாசமா இருக்கு. அவ்வளவு வெயில் அடிக்கலையே, கருகருன்னு இருக்கு. சாச்சி, அது ஒன் நல்லா. ஒருவேளை சாயங்காலம் வெயில் அடிக்கும் போது இப்படி இருக்குமா இருக்கும். சாச்சி வா சாச்சி, எனக்கு உச்சா வருது. இல்லை அரக்கரண்டி தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். என்ன நீ துணை கூப்பிட்டா நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். எனக்கு தெரியும் அந்த படத்துல ஹீரோ அவ தான். சசிதன் தான் சொன்னேன், ஆனா யாரும் என்ன நம்பல. மௌலி பாத்ரூம்ல நீயா இருக்கா? ஆமா. சரி சரி, கொஞ்சம் சீக்கிரமா வா, அம்மாக்கு நிறைய வேலை இருக்கு. ஆம். இம்மா லைட்டை போடுங்க, ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். ஏடி கரண்டா கட் ஆயிட்டேன், நான் ஆஃப் பண்ணல. ஆ எம்மா எனக்கு கொஞ்சம் துணைக்கு நில்லுங்கம்மா. அங்க அடுப்புல சோறு வச்சிருக்கேன், அம்மா வடிச்சிட்டு வரேன், நீ இரு. எம்மா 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 போகாதங்கம்மா ப்ளீஸ்மா. இது என்ன பயம், சீக்கிரம் இருந்துட்டு வா. எம்மா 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 போகாதுங்கம்மா. இருக்கில எம்மா எம்மா என்னது கீழே விழுந்து இருட்டுல ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எம்மா எம்மா எடி என்னாச்சு? கதவை தர. அங்க இருந்து தனியா அப்படி கத்திட்டு இருக்காத, ஊரு ஃபுல்லா கேக்கும். கரண்ட் போயிட்டு. கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க. எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கா? ஆ, எவ்வளவு நேரமா உள்ளே இருக்கா? எம்மா அது ஏன் நல்லா எங்க அண்ணாயா? பின்னாடி. பின்னாடியா? இல்ல கரண்ட் வந்துட்டு, கரண்ட் வரதுக்கு முன்னாடி என் நிழல்ல அப்படி ஒரு மாதிரி பார்த்தேன். என்னது ஒரு மாதிரி? உனக்கே தெரியும், கரண்ட் போச்சுன்னா நிலா வெளிச்சம் வர, நிலா வெளிச்சம்ல நிழல் தெரியும். அதுக்கு போட்டு இப்படி பயந்துட்டு இருக்கா? அம்மா அன்னைக்கு நீ என்னது பார்த்து இவ்வளவு பயப்படியா? எதுவும் பேய் படம் எதுவும் பார்த்துட்டு வந்தியோ? ஆ தெரியும், உன்னை பேய் படம்லாம் பார்க்க கூடாது, அதெல்லாம் உண்மை கிடையாதுன்னு தானே உனக்கு சொல்லி தந்திருக்கேன். திரும்ப திரும்ப அங்கேயே போய் பார்த்துட்டு வந்திருக்கா. அம்மா நான் பார்க்க மாட்டேன். எனக்கு தெரியாது, சும்மா சும்மா பயந்துட்டு இருக்காத சொல்லிட்டேன். கோஸ்ட் மூவி பார்த்துருக்கவே கூடாது, அதான் எதை பார்த்தாலும் பயமா இருக்கு.
Three minutes noodles. Ding ding.
எவ்வளவு நேரமா டிவி பார்த்துட்டு இருக்கா? ஆ, நாளைக்கு லீவ்னே சும்மா எவ்வளவு நேரம்னாலும் டிவி பார்க்கலாமோ? போய் தூங்கு, அங்க அக்கா தூங்கிட்டா. அம்மா நான் நெஞ்ச ஆட்டோடி பார்த்துட்டு வாரேன். போதும் தூங்கு, மணி பத்தி பத்து ரூபா ஆயிட்டு, இதுக்கு மேல உனக்கு இருக்குல்ல டிவி. அம்மா ஆஃப் பண்ணாதுங்க. போதும், நல்ல பிள்ளை, போய் தூங்குமா, அக்கா கூட சேர்ந்து தூங்கு போ. அம்மா நல்ல பெரிய கம்பு எடுத்துட்டு வாரேன். சரி, கொஞ்ச நேரத்துல கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு நம்மளும் தூங்க போவோம். சாச்சி தள்ளி படு, எனக்கு இருட்டுல ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, தள்ளி படு. லே, நான் தள்ளி தான் படுத்திருக்கேன், உன் இடத்துல நான் ஒண்ணும் படுக்கல. யாரு சொன்னா எனக்கு படுக்க இடமே இல்ல. லே, கோவத்தை ஏற்படுத்தாத, அடி வாங்குறதுக்குள்ள படுத்துரு. எனக்கு இடம் தான். நான் என் இடத்துல தான் படுத்திருக்கேன், இதுக்கு மேல தள்ளி படுத்தா நான் உருண்டு கீழே தான் உழணும். என்ன சவுண்ட் அது? சசி கொஞ்சம் தம்பிக்கு இடம் கொடு, அவன் எவ்வளோண்டு இடத்துல தூங்கிட்டு இருக்கான் பாரு. எம்மா நான் என் இடத்துல தான் படுத்திருக்கேன். லேய், அக்கா அவ இடத்துல தானே படுத்திருக்கா, நீ உன் இடத்துல படு, எதுக்கு மேல தொங்கிட்டு இருக்கா? அம்மா எனக்கு இடமே இல்ல, இங்க வந்து பாருங்க. நீ ஒண்ணு அங்க படுக்கண்டா, அங்க அம்மா கூட வந்து படுவா, கீழே படுக்கலாம்.
குமார் வான்னு சொன்னேன், வா. ம், என்னமா தூங்கு. அம்மா என்ன பார்த்து பாடுங்க. எதுக்குல பேய் படம் பாத்தியோ? எனக்கு தெரியுமே பேய் படத்தை பார்த்து ரெண்டும் பயந்து தூங்கிட்டு இருக்கணும். இது உங்களுக்கு தேவையா? எதுக்கு நீங்க அதெல்லாம் பார்க்கணும்? உண்மை கிடையாதுன்னு தெரியும்ல. ஆ, சும்மா சும்மா பயந்துட்டு கிடந்தா நாளைக்கு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி. சசி நல்லா கேட்டுட்டு தான் இருக்கா, தூங்குன மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. நாளைக்கு இருக்குல்ல உங்களுக்கு. ஐயா, பொரியலுக்கு போடுறதுக்கு கருவேப்பிலை இல்லையே, வெளியே போய் பறிச்சுட்டு வருவோம்.
கெனிச்சி காய்கறிகளை மிச்சம் வைக்காம சாப்பிடணும்.
சசி வெயில்ல உட்காராத, நிழல்ல உட்காரு.
எல்லாம் சாப்பிடுறதுக்கு டைம் இல்லம்மா. மத்ததை சாப்பிடுற.
தள்ளி உட்காருமா, வெயில் அடிக்கல. சசி சொன்ன கேட்க மாட்டியா? தள்ளி உட்காருமா. ஏம்மா எங்கம்மா வெயில் அடிக்க? நான் நிழல்ல தான் உட்கார்ந்து இருக்கேன். பின்னாடி உன் நிழல் அப்படியே தெரியுது பாரு. வெயில்ல உட்கார்ந்தனால தான் வெளிச்சத்துல நிழல் தெரியுது. அம்மா ஆ எலும்பிட்டியா? வாரேன். ஆ, இது ஏன் நிழலா? கை தூக்கி பாக்கே. கை தூக்கணும், அதுவும் கை தூக்கணும்ல. எம்மா மௌலிகா இப்பவும் பின்னாடி தான் அந்த நிழல் இருக்கு. ஆமா, அன்னைக்கு நீ பாத்திருக்க, நேத்து அரகரண்டி நானும் பாத்திருக்கோம். சசி இது கோஸ்ட் கிடையாது. ஆனா எனக்கு அந்த டிவி மேலதான் டவுட்டா இருக்கு. எப்படி சொல்லியா? இதே நிழல நான் அந்த டிவி பின்னாடியும் பார்த்திருக்கேன். அப்படியா? என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் சும்மா நிழல் தான் நினைச்சேன். ஆனா இது பார்க்க வித்தியாசமா இருக்குல்ல. இது கோஸ்ட் எல்லாம் கிடையாது சசி. தென்னமூர் தாத்தாக்கு இதை பத்தி தெரியும்னு நினைக்கேன். மௌலியக்கா, நம்ம எதுக்கும் தென்னமூர் தாத்தா வீட்டுக்கு போய் கேட்போமா? ஆமா, அதான் நல்லது, வா போவோம். நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.